வணக்கம் அன்பு நண்பர்களே, நம்மளோட நிமிர்ந்து நில் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து தமிழக இந்திய அளவில் இருக்கக்கூடிய அரசியல் பிரபலங்களுடைய ஜாதகங்களை தான் கணிச்சிட்டு வரோம். ஏற்கனவே நம்முடைய சேனல்ல annamalai, நடிகர் விஜய், edappadi பழனிசாமின்னு பல்வேறு வகையான அரசியல் பிரபலங்களுடைய ஜாதகங்கள் கணிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ஆராய்ச்சியாளர் ராபின் நம்மளோட இருக்காங்க. அவங்க இன்னைக்கு கணிக்க இருக்கக்கூடியது பாரதத்தினுடைய பிரதமர் narendramodi அவர்களுடைய ஜாதகத்தை தான் பார்க்க இருக்காங்க. அவங்க கிட்டே பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், கிட்டத்தட்ட மூன்றாவது முறை தொடர்ந்து பிரதமர் நாற்காலியில அமர்ந்திருக்காரு modi அவர்கள். இதற்கு முன்பு 3 முறை குஜராத் மாநிலத்தினுடைய முதல்வர். கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகளுக்கு மேல அதிகாரமிக்க பதவிகள். modi அவர்களுடைய பலனே அப்படிதான் இருக்கா சார்?
ஏற்கனவே annamalai அவர்கள், விஜய் அவர்கள், edappadi அவர்களை பற்றி சொல்லியிருக்க ஒவ்வொரு ராசிகள்.
ம். ம்.
modi அவர்களுடைய பிறந்த தினம் 17/9/1950, 11 மணி அளவில் பிறந்திருக்கார்கள் காலையில்.
ம். ம்.
அவருடைய ராசி விருச்சிக ராசி, அனுஷ நட்சத்திரம்.
ம்.
இவருடைய ஜாதகத்தில் சந்திரன் அனுஷம், அனுஷ நட்சத்திரத்தின் அந்த அனுஷ நட்சத்திரத்தின் அதிபதி சனி உத்தர நட்சத்திரத்தில் இருக்கிறார்.
ம். ம்.
சூரியன் உத்தர நட்சத்திரத்தில் இருக்கிறது.
ம்.
செவ்வாய் விசாக நட்சத்திரத்தில் இருக்கிறது, அதன் அதிபதி அவிட்டத்தில் இருக்கிறார்.
ம். ம்.
புதன் உத்தரத்தில் இருக்கிறார், உத்தர நட்சத்திரத்திலேயே சூரியன் இருக்கிறார்.
ம். ம்.
வியாழன் அவிட்டம் நட்சத்திரத்தில் இருக்கிறது, அவிட்டம் அதன் அதிபதி விசாகத்தில் இருக்கிறார். சுக்கிரன் சுயசாரம் பெற்று பூரத்தில் இருக்கிறார் சிம்மராசியில். சனி உத்தர நட்சத்திரத்தில் இருக்கிறது, உத்தர நட்சத்திர அதிபதி உத்தரத்தில் இருக்கிறார்.
ஓ.
ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறது, அதன் அதிபதி சனி உத்தர நட்சத்திரத்தில் இருக்கிறார். கேது உத்தர நட்சத்திரம் இருக்கிறது, அதன் அதிபதி உத்தரத்தில் இருக்கிறார்.
ம்.
ஆக ஜீவன் இருக்கிறது,
ம்.
ஆவி இருக்கிறது, உடலானது இல்லை. உடலானது இல்லை என்றால் அவருக்கு திருமணம் ஆகாது.
ஓ.
திருமணம் ஆனாலும் அவர்கள் சேர்ந்து வாழ வரமாட்டார்கள். ஏனென்றால் சுக்கிரன் சுயசாரம் பெற்று பூர நட்சத்திரத்திலே இருக்கிறார்.
ம். ம்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் அவருக்கு திருமணம் ஆனாலும் மனைவி இவரோடு வாழ வரமாட்டார்கள். இது முதல்.
திருமணம் ஆகலை அப்படிங்கிறத தொடர்ந்து அவங்க சொல்லிட்டு வந்த நிலையில காங்கிரஸ் இடையில அவருக்கு திருமணம் ஆயிருந்துச்சு, ஆனால் சேர்ந்து வாழலைன்னு சொல்லியிருக்காங்க. ஜாதக பலனுமே அப்படிதான் இருக்கு கட்டமைப்பு.
ஜாதக பலனும் ஆயிருந்தாலும் வரமாட்டாங்க, வாழ முடியாது.
ஓகே. ஓகே.
இங்கே விதியில் அப்படி ஒரு சம்பவமே சேர்க்க முடியாது.
ம். ம். ஓகே.
ஒரு திருமண பதிவு வந்தாலும் அதில் மனைவி சேர்க்க முடியாது.
இருக்க மாட்டாங்க.
ஏன்னா இங்கே ஜாதக அமைப்பில் சுக்கிரன் மனைவி சுயசாரம் பெற்று அந்த சாரத்திலே அது இருப்பதால் அது வராது, சேர்ந்து வாழ வராது.
ஓகே. ஆ. ம். ஓகே. ஆ.
அது இப்படி தான் இருக்குது. இது ஒன்று.
ம்.
இரண்டாவது, 4 ராசிகள் பிரபஞ்சத்தின் தூண்களாக இருக்கிறது.
ம். ம்.
4 ராசிகள், அதாவது ரிஷப ராசி ஒன்று, சிம்ம ராசி ஒன்று, விருச்சிக ராசி ஒன்று, கும்ப ராசி ஒன்று.
ம். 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 ம்.
இந்த 4 ராசிகளும் பிரபஞ்சத்தின் தூண்கள்.
ம். ம்.
இதற்கு ஜாதகம் சொல்ல முடியாது.
ஓகே.
அதனால தான் கும்பராசிக்கு சொல்ல முடியாது, சிம்ம ராசிக்கு சொல்ல முடியாது.
ம். ம்.
அடுத்தது இருக்கிற ராசி ரிஷப ராசி ஒன்று இருக்கிறது.
ஓகே.
இந்த ராசி எதன் அடிப்படையில் வரும் என்றால், இது முதல் ராசி மேச ராசி, அதாவது தலை.
ம். ம்.
ரெண்டாவது ராசி நெஞ்சு, அதாவது சத்திரியர்கள்.
ம்.
முதல் ராசி பிராமணர்கள், ரெண்டாவது ராசி சத்திரியர்கள், தலையிலிருந்து உண்டானவர்கள், இது நெஞ்சிலிருந்து உண்டானவர்கள்.
ம். ம்.
அடுத்தது அறையிலிருந்து உண்டானவர்கள் வைசியர்கள், அது மூன்றாவது ராசி.
ம். ம்.
நான்காவது வருகிறது சூத்திர ராசின்னு சொல்லக்கூடிய கடக ராசி.
ம்.
இந்த 4 ராசிகளும் சனாதன தர்மத்தின்படி நமக்கு எழுதி தந்திருக்கிறார்கள்.
ம். ம்.
ஆனால் கட்டமும் அப்படிதான் இருக்கிறது.
ம்.
இந்த நாளில் ரெண்டாவது வருகிற ராசி சத்திரிய ராசி.
ம்.
அதாவது இவர்கள் பிரபஞ்சம் இருக்க ஆரம்ப காலத்திலிருந்தே அவர்கள் சத்திரியர்கள்.
ம். ஓகே.
சத்திரியர்கள் என்றால் நாட்டை காக்கிறவர்கள்.
ம்.
அது ரிஷப ராசியில் வருவார்கள்.
ம்.
இப்பொழுது அது மன்னர் ஆட்சியாக இருக்கிறது.
ம்.
எந்த நாடுகளில் எங்கெங்கெல்லாம் மன்னர் ஆட்சியாக இருக்கிறதோ அது எல்லாம் இந்த ராசிக்குள்ளே வந்துடுவார்கள்.
ம். ஓகே.
இப்போ ஜாமக்கோள் ஜோதிடம்னு ஒன்று இருக்குது.
ம்.
அதற்குள் கட்டங்கள் வடிவமைக்கும் போது இந்த 4 ராசிகளையும் வெறுமையாக விட்டு விடுவார்கள்.
ம். ம்.
ஏனென்றால் அதற்குள் ஒன்றும் சொல்ல முடியாது, சூன்யம் என்று சொல்லிவிடுவார்கள், விட்டு விடுவார்கள்.
ஓகே.
ஆனால் கர்மாங்கிற பலன் அதற்குள்ள தான் இருக்கிறது.
ம். ம்.
அடுத்தபடியாக இந்த ஒவ்வொரு ராசிக்கு ஒரு பலன் இருக்கிறது.
ம்.
என்ன பலன் என்றால், அது சத்திரிய ராசி, அவர்கள் பூர்வீகமாகவே மன்னர்களாக இருப்பார்கள்.
ம். ஓகே.
ரெண்டாவது சிம்ம ராசி.
ம்.
சிம்ம ராசியை நீங்கள் எடுத்துக்கிட்டா அது பூர்வ புண்ணிய ராசி.
ம். ஓகே.
அதாவது பூர்வ புண்ணியம்.
ம்.
பூர்வ புண்ணியம்னா இது முந்தின ஜென்மங்களில் செய்ததன் பலனாக மறு ஜென்மத்தில் வருகிறது.
ம். ம். மறுஜன்மம். ம்.
அடுத்தது கும்பராசி.
ம்.
கும்பராசிகள் அனைவருமே செல்வந்தர்கள், அதாவது குபேரன் இருக்கிற இடம்.
ம். ம். ம்.
செல்வந்தர்கள், கர்மாவை முடித்து உலகை அனுபவிக்கிறவர்கள் இவர்கள்.
ம். ம்.
அவர்களுக்கும் சொல்ல முடியாது.
ம்.
அடுத்தது இருக்கிறது விருச்சிக ராசி.
ம்.
இந்த விருச்சிக ராசி தெய்வீக ராசி.
ம். ம்.
அதாவது தெய்வீக ராசி என்றால் இந்த ராசியில் ஒரு ராஜாவை நிர்ணயம் பண்ண வேண்டும் என்றால் அது இறைவனே அதற்கு பொறுப்பாளி.
ம். இப்ப கிட்டத்தட்ட modi அவர்களுடைய அந்த ஜாதக பலன்லயே அவர் ஒரு ராஜ்யத்தை ஆளணுங்கிறதா இருக்கு.
ஆளணுங்கிறது இறைவனுடைய தீர்மானம் இது.
இறைவனுடைய தீர்மானம்னு வேற சொல்றீங்க. ம்.
ஏன்னா இந்த ஒரு ராசியும் இறைவனால் தீர்மானம் பண்ணப்படுகிறது.
இது அரிதான ஜாதகமா எப்படி சார் modi அவர்களுடைய?
அரிதுங்க, அரிதிலும் அரிது.
எத்தனை பேர்ல ஒருத்தருக்கு இருக்கும் நீங்க உங்களோட கணிப்புனா?
இது 60 ஆண்டுகளில், அதாவது 60 ஆண்டு இடைவெளியில் ஒருவருக்கு வரும்.
ஓகே. ஓ!
60 ஆண்டு கால இடைவெளியில் ஒருவருக்கே இந்த ஜாதகம் உண்டாகும்.
ஓகே. ஓஹோ! ஓஹோ! ஆ.
தமிழ் ஆண்டுகள் 60.
ஓகே. ஆ.
இந்த 60 ஆண்டுகளில் புதிதாக ஒருவர் வரமாட்டார்.
ஆ.
ஜெகத்தை ஆளுகிறவர் வர வேண்டும் என்றால் 60 ஆண்டு
ஓகே. ஒவ்வொரு 60 ஆண்டுக்கு ஒரு முறை தான் ஒரு தலைவன் உருவாவாங்கிறது தான் ஜாதக விதியா?
தெய்வத்தால் ஏற்படுத்தப்பட்ட தலைவன் 60 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வருவாங்க.
ஓகே. ஓகே.
அப்போ 60 ஆண்டுகளில் இப்படி ஒரு தலைவர் இருக்க மாட்டார்.
இன்னொரு மிக முக்கியமான சந்தேகம் எடுக்கிறேன். இப்போ அவர் ஒரு காலகட்டத்தில் குஜராத்தினுடைய முதல்வர் ஆகிறார், தொடர்ந்து பாரத நாட்டினுடைய பிரதமர். ஆனால் அவருடைய ஆரம்ப காலங்கிறது ரயில்வே ஸ்டேஷன்ல டீ விற்பனையாளராக இருந்தார்.
ஆம்,
அந்த ஜாதக பலன் அப்படி இருக்குமா?
இருக்கும். என்னன்னா இவர்களுக்கு கொடுப்பினை என்று ஒன்று இருக்கிறது.
ஓகே.
அதாவது சூரியன் உத்தர நட்சத்திரம் இருக்கிறார், அதாவது கன்னிராசி.
ஆ. ஆ.
கன்னிராசியின் அதிபதி புதன்.
ஓகே.
புதனும் இதே நட்சத்திர சாரம் ஏறி இருப்பதால் இதை கொடுப்பினை என்பார்கள்.
ஓகே.
அதாவது கன்னிராசி அந்த பூமியில உள்ள பூமி அரசாங்கத்துக்கு அதிபதி உச்சம் பெறுகிற ராசியே இந்த புதன்.
ஆ. ஆ. ம். ம்.
புதன் தான் பூமியின் அரசாங்கத்துக்குள்ள ராசி.
ம்.
இந்த உச்சம் பெறுகிற ராசியில் சூரியன் அந்த இடத்தில் வந்துவிட்டால் தன்னை விட அதிகாரத்தில் அதிகமானவர்களிடம் அந்த புதன் சக்தியை கொடுத்துவிடும்.
ம். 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 ஓகே.
இதை கொடுப்பினை என்பார்கள்.
ஆ. சரி.
ஒரு மனிதனுக்கு கொடுப்பினை இருக்கா பார்க்கணும் அப்படின்னா இதான்.
ஆ.
இந்த கொடுப்பினை கட்டங்கள்ல இருக்கிற உயர்ந்த நிலையை அதுவே அவர் கையில கொடுத்துச்சு.
ஆ. ஆ. ஓகே.
அப்போ புதன் கீழ்நிலையில் இருப்பது ஒன்று, இது கொடுப்பினையாக வந்தது ஒன்று.
ஆ. ம். சரி. ஆ.
கொடுப்பினையாக கொடுத்ததுனால அங்கிருந்தே ஆரம்பிக்கிறார் பயணத்தை.
ஓகே. ஆ. அப்ப இது இவருடைய வாழ்க்கை பகுதியில் முன்பகுதி கடினமாகவும் பின்பகுதி ரொம்ப ஒரு இதாகவும் இருக்கலாம்.
ஆரம்பித்து
அப்படிதானே? அதான் அந்த பலன் சொல்.
கீழ்நிலையிலிருந்து மேலே வரும்.
ஆ.
வரும்போது விருச்சிக ராசியில் ஒருவருக்கு எவராக இருந்தாலும் ஒருவருக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கும் வேலை இறைவனுடைய வேலை.
ம். ஓகே. ம்.
இதுக்கு என்ன ஒரு காரணம் இருக்கு என்னன்னா, இது மோட்ச ராசிகளில் ஒன்று.
ஓகே.
மோட்ச ராசி 3 ராசிகள், அதாவது கடகராசி, விருச்சிக ராசி, ஒன்று மீன ராசி.
ஆ. ம். ம். ம்.
இந்த 3 ராசிகளும்
ம்.
என்ன ராசிகள்னா மோட்ச ராசிகள்.
ஓகே.
அதில் மோட்ச ராசிகளில் இந்த நாம் ஏற்கனவே பார்த்த 4 ராசிகளில் மற்ற 3 மோட்ச ராசிகள் கிடையாது.
ம். ம். ம்.
இந்த ஒன்று மோட்ச ராசி, மற்ற ராசி எதுவுமே மோட்ச ராசி கிடையாது.
சரி. அந்த மோட்ச ராசிங்கிறது ரொம்ப நன்மை தரக்கூடியதா?
மோட்ச ராசி நம்மை வானுலகத்துக்கு அழைத்து செல்லும் ராசி, உச்சத்துல கொண்ட ராசி.
ஓ! உச்சத்துல கொண்டு வச்சிரும்.
இந்த ராசியில் தான்
நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த நடிகர் விஜய்க்கோ, annamalaiக்கோ, edappadi palaniswamiக்கோ இந்த மோட்ச ராசி இல்லை.
அவங்கள இந்த இதில் வராது.
ஓகே. ஓகே.
அவங்களுக்கு edappadiக்கு இடுதலைவர்கள், தெரிந்து கொள்ளும் தலைவர்கள்ங்கிற அதுல கும்பத்துல இருந்து அவர் வர்றார், அவருக்குன்னு கிடையாது.
ம். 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 ம்.
ஆனால் இந்த கட்டத்தில் அவருக்கு ஆட்சி கிடைக்கிற காலத்துல சனி அந்த கட்டத்தை கடந்து வருது, அதனால அவருக்கு அது கிடைச்சி, எல்லாருக்கும் கிடைக்காது.
ம். ம். சரி. ம்.
அடுத்தது இந்த கட்டத்தில் பார்த்தா மூன்று கிரகம் ஒரே கட்டத்தில் சூரியன் சாரத்தில் இருக்கிறது.
ம். ம்.
சூரியன் கன்னி ராசியில் உச்சம் பெற்ற நட்சத்திரத்தினுடைய உச்சம் பெற்ற அதிபதியினுடைய பலத்தை அது மொத்தமாக சூரியனுக்கு கொடுக்கிறது.
ம். ம். சரி.
இவரை யாராலும் அதற்கு பிறகு அதன் பிறகு இவர் ஆட்சியில் வந்த பிறகு படிப்படிப்படியாக முன்னேறி முன்னேறி வருகிறார்.
ம். ம்.
இது இறைவன் மனதிற்கு இன்பமானவர் என்று கண்டு தன்னுடைய சித்தங்களை நிறைவேற்றுவார் என்று கண்டு எடுத்து வைக்கிறது தான் இந்த ராசி.
ஓகே. ஆ. மக்கள்கிட்டையும் அவருக்கு அதே செல்வாக்கு இருக்குமா? ஒன்று தேர்தல் ஜனநாயகத்தினுடைய வெற்றி, அதுவே மக்களோட செல்வாக்கு தான். இருந்தாலும் அதை தாண்டி மக்கள்கிட்ட இவர் ஒரு ஒன்று பதவியில உச்சத்துக்கு போயிட்டார், இன்னொன்று மக்கள் மனசுல ஒரு நீங்காத இடம் பிடிக்கிற பலனும் இந்த ஜாதகத்துக்கு இருக்கா?
மக்கள் மனசுல நீங்காத இடம் பிடிக்கிற பலன் இருக்கு.
ம்.
ரெண்டாவது என்னன்னா, இதுல ஒரு ப்ராப்ளம் என்னன்னா, இவர் பூமி சீர்குலைந்திருக்கும், நம் நாடு சீர்குலைந்திருக்கும்.
ம். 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 ம்.
அதை இவர் சீர்படுத்தும் போது அதை அநேகமானவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மறுப்பார்கள்.
ம். ம். ஓகே.
இவருக்கு கொடுக்கப்பட்டதே சீர்திருத்தம்.
ஆ. ஆ.
அனைத்தையும் 70 ஆண்டு காலங்கள் நடந்த சீர்திருத்தங்களை இவர் செய்து முடிக்க வேண்டும் என்பது இவர் கொடுத்த டாஸ்க்.
ம். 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 ம்.
இதில் என்னன்னா, தெய்வீக ராசி இது.
ம்.
இந்த கட்டத்தில் விருச்சிக ராசி மரண ராசி வேற.
ம்.
இதில் எல்லா மனிதன் பிறக்கிற எல்லா மனிதனும் இதில் இறந்துருவான்.
ம்.
இறந்த மனிதன் என்ன செய்வான்னா அதிலே தங்கி இருப்பான்.
ம்.
இவனுக்கு என்ன செய்யணும்னா மறுபடி பிறப்புன்னு ஒன்று வரணும்.
ஓகே.
மறுபடி பிறப்பு ஏற்பட்டாதான் அதிலிருந்து அதனுடைய புத்திரஸ்தானமுக்கு மீன ராசி ஆகும்.
ம். ம்.
அப்போ இதை தான் பிராமணர்கள் என்ன செய்வார்கள்னா, மறுபடி பிறப்பு வந்து பூநூல் அணிந்து அவர்கள் அதை நயனம்லாம் பண்ணி இதுக்கு வந்துடுவாங்க.
ம். ஆ. ம். ம்.
எதுக்கு அவங்க இதுக்கு வந்துடுவாங்க.
ஆமா.
அப்போ எங்கே வந்துடும்னா அது மீன ராசியினுடைய தன்மை பெற்றும்.
ம். சரி.
இது பூர்வீகத்தில் இருக்கிற பூமியின் ராஜாக்கள் வருகிறது ரிஷபராசி.
ம்.
ரிஷபராசியின் புத்திரர்கள் எங்கே வருவாங்கன்னா கன்னிராசி ஆள வருவாங்க.
ம். ம்.
இது பூமியை ஆளுவாங்க, இவங்க வானத்தை ஆளுவாங்க.
ஓகே. ம். வானத்தாழ்வாங்க.
அப்போ இவங்க இரண்டு பேரும் இணைந்து தான் இப்போ பூமியில இருக்கிற ராஜாவை ராஜாவா மாற்றுகிற பொறுப்பு ஆசாரியர்களுக்கு இருக்கு.
ஆ. ம். ம். ம்.
ஏற்கனவே தலை இதற்கு ஏகப்பட்ட மர்மங்கள் இருக்கிறது.
ம். ம்.
உடைக்கணும்னா நிறைய உடைக்கணும்.
ம்.
ஆனால் ஷார்ட்டாக சொல்லணுங்கிறதுனால சொல்றேன். இது என்னன்னா அகத்தியர்கள் உருவாக்கினது.
ம்.
அகத்தியர்கள் உருவாக்கின சங்கத்தில் நெருப்பணைந்து உருவாகிறவர்களும் சங்கப்பலகை ஏறி உருவாகிற ரெண்டும் இதில் உள்ளுக்கு தான் இருக்கு.
ம். ம்.
அதாவது பூமியை ஆள்வதற்காக ஏற்படுத்தப்பட்டது அகத்தியர் சங்கம்.
ம்.
அந்த சங்கத்தில் இருக்கிறது தமிழ் மொழி.
ஓகே.
அதே வேளையில் இந்த விருச்சிக ராசியில் இருப்பது சமஸ்கிருத மொழி.
ம்.
இப்போ இவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்னன்னா, இந்த சமஸ்கிருத மொழியை உலகம் முழுவதும் பரப்ப வைக்கணும்.
ஓகே.
பரப்புனாதான் இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை, அதை யாரும் தடுக்க முடியாது.
ஓகே.
இது இறைவனுடைய தீர்மானம்.
ம்.
ஏன் அப்படின்னா இந்த ரெண்டுமே சங்க புலவர்களால் உண்டாக்கப்பட்டது.
ம்.
இது வடக்க தெற்கு அப்படிங்கலாம் கிடையாது.
ம்.
ஒரே கட்டத்தில் 2 பிரிவான தலைவர்களால் உருவாக்கப்பட்டது.
ம்.
அகத்தியர்கள் அப்படின்னா அவர்கள் பூமியின் அரசாங்கத்தை குறிப்பவர்கள், இவங்க வானத்தின் அரசாங்கத்தை குறிப்பவர்கள்.
ம். ம். ஓகே.
இதுல இவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அகத்தியர்கள் சார்ந்த சங்கம் என்ன பண்ணும்னா பூமியில் உள்ள அரசாங்கத்தை மட்டும்தான் அது கண்டினியூ பண்ணும்.
ம். கண்டினியூ பண்ணும். ஆ.
ஆனால் வானத்தில் இருக்கிறத அதை கண்டினியூ பண்ணும்.
ஓகே.
இதில் எப்படி கொடுத்துருக்கோம்னா, இப்போ பாருங்க, சங்கப்பலகை ஏறுறவங்க ரிக் வேதத்தை செய்வாங்க.
ம். ம். ம்.
ரிக் வேதத்தில் 7 எழுத்துக்கள் இருக்கும்.
ம்.
அதே இதில் புலவர்கள், இந்த புலவர்கள் குறள் செய்வாங்க.
ம். ஓகே.
குறளில் 6 எழுத்து இருக்கும்.
ஓகே.
6 எழுத்து ஏன் இருக்குன்னா, 4 எழுத்து முதல் 6 எழுத்து.
ம்.
உயிர்களுக்கு 4 பொதுவானவைகள்: பசி, உறக்கம், புணர்ச்சி, பயம்.
ம். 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 ஓகே.
இந்த 4லிருந்து 6 அறிவு வரும். ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நாலறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு.
ம். ம்.
ஓரறிவு மரங்கள், ஈரறிவு புழுக்கள், வாயும் புழும் தான், வாயும் உடல் தான் இருக்கும்.
ம். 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 ம்.
ஓரறிவுக்கு உடல் மட்டும் இருக்கும். மூன்றறிவுக்கு கண்ணும் கூட இருக்கும், மீன்கள் எல்லாம்.
ம். ம்.
அது அதுக்கு அது பிரதானம். முதல் அறிவுக்கு உடல் பிரதானம், ரெண்டாவது அறிவுக்கு வாய் பிரதானம், மூன்றாவதுக்கு கண் பிரதானம்.
ம். ம்.
இது இல்லைன்னா அதால் வாழ முடியாது.
வாங்க முடியாது.
நான்காவது அறிவுக்கு மூக்கு பிரதானம், மூக்கால வாழ்கிற ஈச்சிகள்லாம்.
ம். ம். ம்.
நான் ஐந்தாவது அறிவு செவி பிரதானம்.
ம்.
பெண் குயின் எடுத்துக்கிட்டா 10,000 1 லட்சம் இருக்கும். ஆனால் அந்த கூட்டத்தில் தன்னுடைய இணைய அந்த சத்தத்தால் கண்டுபிடிச்சிடும்.
ம். ம். ஓ!
அவ்வளோ ஆற்றல் உள்ளது.
ஓகே, ஓகே.
ஆறாவது அறிவு கொண்டவன் மனிதன்.
ம்.
மனிதனுக்கு ஆறாவது அறிவு மனம் பிரதானம்.
ம். ம்.
இந்த 6 அறிவும் வைத்து 6 எழுத்துக்கள், 6 எழுத்துக்களை வைத்து தான் இவங்க உருவாக்குவாங்க.
ம்.
குறள் 6 எழுத்து.
ம்.
இப்போ அடுத்தது வேதம்.
ம்.
வேதம்ங்கிறது இருக்குங்கிறது தான் வேதம்.
ம். ம்.
இறைவன் இருக்கிறான், அவனை இயக்கணும், அதை இயக்குறது தான் இருக்குங்கிற வேதம்.
ம். ம்.
அது 7 எழுத்து, 7 ஒலிகள் இருக்கிறது.
ம். ம்.
7 ஒலிகளையும் வைத்து அதுக்கு ஒவ்வொரு எழுத்து வைத்து எழுதுவார்கள்.
ம்.
அதாவது இந்த குறள் எழுதும் போது முப்பாலில் எழுதுவாங்க, அறத்துப்பாலில், காமத்துப்பால்.
ம். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால்.
ஆனால் மோட்சம் எழுத மாட்டாங்க.
ஓ!
மோட்சம் எழுதுகிறதுக்கு இவங்களுக்கு விதி கிடையாது. இவங்களுக்கு மனிதர்களை ஆளுகிறதுக்குள்ள எல்லாம் தான் அகத்தியர்கள் எழுத முடியும்.
இருக்கு. ஓகே.
இதை தாண்டி இவங்க போக முடியாது.
ம். ம்.
ஆனால் அதை தாண்டி எழுதணும்னா சமஸ்கிருதத்தில் எழுதணும்.
ம். ஓகே.
ஏன்னா சமஸ்கரிக்கப்பட்ட மொழி என்ன மொழின்னா, அது அழுக்கடையக்கூடாது, அது சேதம் ஏற்பட்டுறக்கூடாது, தீய வார்த்தைகள் அதுக்குள்ளே உருவாகிடக்கூடாதுன்னு அவங்க மட்டும்தான் உபயோகப்படுத்தணும்.
ம். ம். ம்.
எப்படி தமிழ் நமக்கு இயற்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ்னு பிரித்து வச்சுருக்கோம்.
ம். ம்.
இயற்தமிழ்னா இதான் இலக்கணம், இது இத்தனை இருக்கணும்.
ம்.
அதற்குள்ள இசைத்தமிழ், இசைத்தமிழ்னா யாப்பிசை இருக்கணும், அதில் அளவிசை இருக்கணும்.
ம். ம். ம்.
அடுத்தது நாடகத்தமிழ், அதில் சுண்ணம் சுரிதகம் வண்ணம் பரிதகம்னு இருக்கும்.
ம். ம். ம்.
அது இத்தனை இத்தனை வகையில் இருக்கணும். அதை எழுதும்போது அதற்கு முகம், இடை, முறி என்கிற 3 நிலையை உடல்ல அது காட்டணும் அந்த வார்த்தைகள்.
ம். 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 ம்.
இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. இவ்வளோ மூன்றும் சேர்ந்தா செந்தமிழ். இதுவும் இயற்றப்பட்ட தமிழ், இதற்கு ஒப்பா இயற்றப்பட்ட சமஸ்கிருதம்.
ம். ம். ம்.
இதற்குள்ள
சமஸ்கிருதத்தை பரப்பணுங்கிறத வந்து modi அவர்களுடைய ஜாதகத்திலே இருக்கப்ப ஓகே.
இங்கே இருக்குது. ஏன்னா தெய்வ மொழி.
ம்.
ஏன் அப்படின்னா இந்த ஒரு மொழிக்குள்ளதான் தெய்வ ரகசியங்கள் எல்லாம் இருக்குது.
ஓகே.
இன்றைக்கு இது உலகம் முழுதும் போகலைன்னா ஏற்கனவே இருக்கிற வேதங்கள் ஒரு நிலை அடைந்து முட்டிட்டு நிற்குது.
ம். ம்.
அதை தாண்டி போக முடியலை. அதுக்கு தாண்டி என்ன இருக்குங்கிற விவரம் இல்லை.
ம். இப்போ நீங்கள் பேசுனது நான் இரண்டு விஷயங்கள் புரிஞ்சுக்கிறேன் சார். ஒன்று, பிரதமர் narendramodi அவர்களுடைய ஜாதகத்தை பொறுத்தவரை தெய்வம் ஒரு செயலை செய்கிறதுக்காக அவருடைய ஜாதகம் வடிவமைக்கப்பட்ட மாதிரி நீங்கள் உங்களுடைய குரலில் சொல்கிறதா இருந்தால் தெய்வம் செய்யக்கூடிய செயல் அப்படிங்கிறது வந்து சமஸ்கிருத மொழியை தேவ மொழியை பரப்பு அப்படிங்கிறது ஒன்று.
சரிதான்.
இன்னொன்று அதுக்கு ஒரு ராஜ்யத்தையும் கொடுக்குது, நாட்டை ஆண்டுக்கு அப்படின்னு சொல்றது. ஆனால் அது ஏன் இந்த காலகட்டத்தில் ஒரு மைனாரிட்டி ஆட்சியை தருது? அது இருக்கா ஜாதக பலன்? ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் ஜெயிச்சு ஒரு மெஜாரிட்டியாக ஜெயிச்சிட்டு இருந்தார்.
இப்போ
ஆனால் இந்த நடந்து முடிந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கொஞ்சம் ஓரளவு 100 சீட் வரைக்கும் வந்திருக்காங்க. அப்போ அந்த அந்த ஜாதக பலனோட பிற்பகுதி வந்து இப்படி பலவீனமாக இருக்க போதா அல்லது மீண்டும் பலம் பெறுவாரா?
இவருக்கு 17 வருஷம் இதில் ஆட்சி இருக்கு.
ம். ம்.
17 வருஷம் இங்கே வந்த 10 வருஷம் சந்திரன், 7 வருஷம் செவ்வாய்.
நீங்கள் சொல்கிறத 17ங்கிறது ம். ம். ம்.
இவன் செவ்வாய் முடிய போகிற 2028ஓட எல்லாம் முடிய போகுது.
ஓகே. ஓகே.
அதற்கப்புறம் இவங்களா ஒதுங்கிடுவாங்க, இவங்களா ஒதுங்கி போயிடுவாங்க.
ஓகே. ஆ.
ஒன்று
ஆ.
அப்படிதான் இதில் இருக்குது. இவங்க இருக்க மாட்டாங்க.
அவர் இந்த முறையே கூட நம்ம கன்னியாகுமரியில் தியானம்லாம் பண்ணும்போதே நினச்சோம் எல்லாரும் வந்து.
எல்லா தலைவர்களையும் பார்த்தா நீங்கள் வந்து என்ன செய்வீங்கன்னா இதே மாதிரி ஏற்றுக்கிட மாட்டீங்க.
ஆ. ஓகே.
யாரை போல?
ம். modi யை போல.
modi யை போல ஏற்க முடியாது. இவங்க வந்து ஆரம்பத்தில் வடக்கே இருந்தாங்க, கடைசியில் தெற்கே இருந்தாங்க.
ம். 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 ம்.
எல்லாம் ஒன்றிணைக்கிற வேலையை இவர் கையில் கொடுக்கிற வேலை இதுதான்.
ஓகே.
தெய்வத்தால் அருளப்பட்ட ஒரு தலைவர், அவர் சொல்கிறத கேட்டதாகணும்.
ம். ம்.
இப்பவுமே நம்ம வணங்கிக்கிறோம்.
ம்.
நான் தெய்வத்தால் தரப்பட்டவங்க வந்து விசேஷமானவங்க.
ம்.
சமஸ்கிருதத்தினுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வட இந்தியாவுக்கெல்லாம் போனால் எல்லாம் படிப்பாங்க, எல்லா அறம் கல்வியிலையும் இருக்கும்.
ம். ம். ஆ.
அது தெரிஞ்சால் நீங்கள் அந்த மொழி படிச்சிடலாமே, அதனுடைய அர்த்தங்கள் தெரியுமே.
ஆமாம். ஆ. ஆமாம். ஆ. ஆ.
ஆனால் அது தெரியலன்னா, ஆனால் தமிழகத்தில் இருக்கிறவங்களுக்கு அது தெரிஞ்சால் நல்லா வந்துடுவாங்க.
ம். ம்.
ஆனால் நமக்கு அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அது யாருடைய மொழின்னா தமிழகத்தில் சங்கப்புலவர்களால் ஏற்படுத்தப்பட்ட மொழி சமஸ்கிருதம்.
ம். மொழி தான் சமஸ்கிருதங்கிறீங்க.
அது இவர்களுடையது. என்னன்னா அது வடமொழிம்பாங்க, தமிழ் தென்மொழி.
ம். ம். ம்.
இவங்க எப்படின்னா இவங்க பலகையில் இருப்பாங்க. இவங்க காற்றுக்கு அவங்க என்னன்னா அதில் என்ன போட்டிருக்குன்னா, நீரிலே முளைத்தெழுந்த தாமரையின் ஓரிலை நீரிலே நின்றவாறும் நீரில்லாதவாறு போல் பாரிலே முளைத்தெழுந்த பண்டித பராபரன் பாரினோடு கூடு நின்ற பண்பு கண்டிருப்பீரே அப்படிம்பாங்க.
ம். ம். ம்.
அதாவது இவங்க அந்த பொற்றாமரை குளத்துல இருந்து தான் அந்த பாட்டுகளை இயற்றுவாங்க.
ம். ம்.
இயற்றும் போது இந்த பூமியில் இருக்க எந்த சாரமும் அவர்களை ஒட்டக்கூடாதுங்கிற விதி.
ஓ! ஓ!
யாரோ இப்போ நான் சொல்றேன், தாமரையில தண்ணீர் மாதிரி இதோட ஒட்ட மாட்டாங்க.
தாமரையில் தண்ணீர் மாதிரி. சரி.
ஒட்டும் போது அலைகடல் துயிலோன் அலைகடை துள்ளன்னு சமமானவங்க யாரு?
ம்.
அதாவது விஷ்ணு.
ம்.
விஷ்ணுவனுடைய பிரதிநிதிகள் தான் இவங்க.
ஓகே. ம்.
விஷ்ணுவனுடைய பிரதிநிதிகள் இவங்க. இப்போ உமையொரு பாகனுடைய பிரதிநிதிகள் யாரு?
ம்.
அவர்கள் அகத்தியர்கள், அகத்திய சித்தர்கள்.
சரி.
அவர்கள் 49 பேர் உண்டு.
ம்.
இவர்கள் எல்லாரும் அவருடைய பிரதிநிதிகள்.
ம்.
இப்ப ரெண்டு பிரதிநிதிகளும் சேர்ந்து தான் இந்த உலகத்தை பிரபஞ்ச இதை வடிவமைக்கிறாங்க.
ம். ஆ.
இவங்க வடிவமைக்கிற வடிவம் தான் இன்னைக்கு இத்தனையா வந்து இருக்குது.
ஓகே.
ஆனா நாளடைவுல அது காணாம போயிடுச்சு.
ஆ.
இப்போ நம்ம இவங்க வடிவமைச்ச தமிழும் பேசுறதில்ல, அந்த சமஸ்கிருதத்தையும் ஏற்றுக்கிறது இல்லை.
ம். ம். ம்.
எல்லாம் களைஞ்சி மக்கள் எப்படியோ எப்படி வாழ்றாங்கிறதே தெரியாம போகிற நேரத்துல தான் அந்த மதத்துக்குள்ள வந்து அது ஒரு கட்டுக்கோப்பாக்கி அவர்களை மோட்சம் அடைய செய்வாங்க.
ம். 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 ம்.
இந்த வேலை என்னன்னா, இதுல இருந்து புத்திரர்கள் இதுல இருந்து உருவாகும் போது மோட்ச நிலைக்கு போவாங்க.
ம். ம். ம்.
மோட்ச நிலைக்கு போறதுக்காகத்தான் இவ்வளவு வேலை நடந்துட்டு இருக்கு.
Okay, okay.
அதனால இதை நம்ம ஏற்றுதான் ஆகணும்.
அப்ப 2028க்கு பின்பு அவருடைய வாழ்க்கையில வந்து அவர் வந்து ஆன்மீக பயணத்தை நோக்கி போயிடுவாரா?
போகலாம். ஏன்னா 2028க்கு பிறகு ராகு திசை வருது.
ஓகே. ஏன்னா நீங்க பேசுற ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளேயும் நான் அரசியலை கனெக்ட் பண்ண விரும்புறேன். 2029 தேர்தல் வரப்போகுது. அப்ப 2028ல modi அவர்கள் வந்து 2029 பாராளுமன்ற தேர்தலுக்கு பிரதமர் வேட்பாளராக முன்னிலைப்படுத்தப்படுறதுக்கான வாய்ப்பு கம்மியா இருக்கா அவர் ஜாதக பலன்ல?
இது என்ன அப்படின்னா, இது என்னன்னு கணிக்கலை, நான் அதை ரெண்டாவது கணிச்சுக்கிறேன்.
ம். ம். ஆ. ஆ.
நீங்கள் இவ்வளவு இதாக போனதில்லை. இன்னொன்று நான் சொல்ல வரேன் என்னென்னா, இப்போ இதை வேதங்கள்னு சொன்னனே, இதில் குறளில் இன்னும் ஒரு இது இருக்குது.
ஆமா. ம். ம்.
எப்படின்னா, இது மனிதர்களுக்குள்ள வேதம்.
ஓகே. ம்.
இந்த மனிதர்களுக்குள்ள வேதம். ஆனால் அது இறைவனுடன் சென்றடைகிற வேதம்னு ஒன்று. இங்கே என்ன ஒன்று சொல்கிறேன், இருள் சேரா இருவினையும் சேரா இறை, இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.
ஓகே. ம். ம். ஓகே.
அப்படின்னா இருளும் சேராத இரு நன்மையும் தீமையும் சேராத இறைவன் பொருள் உள்ளவன் பக்கத்திலையும் புகழ் உள்ளவன் பக்கத்திலையும் மாட்டிக்கிடுவார்.
ம். ஓகே. ஆ.
இப்போ இறைவனே மாட்டும்போது அதே எடுத்து வச்சதுனால இவங்களும் என்ன செய்வாங்க, சில பொருள் சேருங்கள்ட்ட தான் சேருவாங்க.
ம். ம். ஓகே.
சேரணுங்கிறது தான் விதி.
சரி.
இப்படிதான் இருக்கு. அப்போ மனிதர்களுடைய இது இறைவன் எடுத்து வைக்கும்போது இப்படிதான் வரும்.
ஓகே. ம்.
ஏன்னா அதை தான் செய்ய முடியும்.
ம்.
இது ஒன்று. இப்படி இதே போல தான் வேதங்கள் இருக்கிறது.
ம்.
இதை மனிதர்களுக்கு ஏற்படுத்தின வேதம்.
ம்.
அதனால தான் இதை சொல்கிறேன், இது இறைவனால் ஏற்படுத்தப்பட்டது.
ம்.
அதெல்லாம் யாரும் குறை சொல்லி என்ன ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம்.
இறைவனே இறங்கி வேலை செய்கிறது மாதிரி பண்ணே தான் அது.
ம். ஓ! ஓ!
நான் யாருக்காவது சாதகமோ பாதகமோ பார்க்கறது இல்லை.
ஆ.
இது இருக்கிற கட்டத்தை இருக்கிறபடியே சொல்கிறேன்.
ஆ. இல்ல இதான் அப்ப நீங்க சொல்ற மாதிரி ஒரு 60 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் அப்படி ஒரு ஜாதகம் அமையும்னா, ரொம்ப அபூர்வமான ஒரு சமாச்சாரம் தானே சார்?
அமையும். ஆமாம்,
அது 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 ஏதாவது ஒண்ணு பண்ணுனா, இப்ப எனக்கு ஒரு குழந்தைக்கு இப்படி ஒரு ஜாதகம் அமைஞ்சிரணும் அப்படின்னு பெற்றோர்கள் வேண்டுனா கிடைக்கும். அது எந்த தருணத்துல எப்படி தேர்ந்தெடுக்கப்படும்?
இது இறைவனால ஏற்படுத்தப்படாது. எப்படின்னா, தமிழ் ஆண்டுகள் 60.
இறைவன் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறார்? ஓகே.
இந்த 60 ஆண்டுகளில் மறுபடியும் 60 வரும்.
ம்.
நம்ம தமிழ் ஆண்டுகள்னு 60 எழுதுறோம்.
ம். ம்.
ஆனால் அது தெய்வ புலவர்கள் தான் எழுத முடியும்.
ம்.
அதாவது இந்த சங்க பலகையர்கள் தான் ஆண்டு எழுத முடியும்.
ம்.
அது எழுதும்போது தமிழ் ஆண்டு பெயர், ஆனால் இருக்கிறதெல்லாம் சமஸ்கிருதம்.
ம். ம். ம்.
பெயர் அவ்வளவும் சமஸ்கிருதம்.
ம்.
ஆனால் ஆண்டு யாருக்கு சொந்தம்?
தமிழாண்டு.
எப்படி அது வரும்?
ஓகே.
எழுத்துக்கள் அதான் என்னன்னா 3 பாலுங்க எழுதலாம், நான்காவது எழுத முடியாது.
ம். ம்.
நான்காவது அவங்க கையில் கொடுத்தாச்சு.
ஓகே. ம்.
அதை தான் இது நடத்த முடியும், இல்லை நடத்த முடியும்.
ம்.
இப்போ அது மொத்தமாக அழிஞ்சிட்டு, அழிஞ்சு மக்கள் தறி கெட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
அப்போ அதை சீர்படுத்தணும்னா 60 ஆண்டுக்கு ஒரு முறை அது உண்டாகும்.
ம். அடுத்த அதிசய நிகழ இன்னொரு 60 ஆண்டுகள் ஆகலாம். ஓகே. ஆ.
60 ஆண்டுக்கு இனி அதில் அப்போ வரும்போது 2 பேராக சேர்ந்து தான் வருவாங்க.
ம். ம். ம்.
அது என்னன்னா, நீங்கள் கடக ராசியில் எடுத்துக்கிட்டா குரு பிறந்த நட்சத்திரமும்
ம். ம். ம்.
கேது பிறந்த நட்சத்திரமும் ஒட்டி ஒட்டி வரும்.
ஓகே. ஆ.
ஒட்டி ஒட்டி வரும்.
ம்.
அதாவது கேது ஆயில்யம், குரு
ம். ம்.
ராமன் அப்படி வச்சுக்கலாம்.
ம். ம்.
அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து வருவாங்க. இதே போலதான் இவர் ஒத்தைக்கு வர மாட்டாரு, இவருக்கு கூட லட்சுமணனும் வருவார்.
ம். ஓ!
அந்த மாதிரி இப்போ அது யாருன்னா அவருக்கு கூடவே ஒட்டி இருக்கிறது அமித்ஷா அவர்களை சொல்லலாம்.
அது யாரு நமக்கு அடையாளம் காட்ட முடியாதா? ஆ. ஓ! ஓ! ஓகே. ஆ.
சொல்லலாம். ஏன்னா இவங்க ரெட்டையாக தான் வருவாங்க.
அப்படிதான் அந்த பலன் இருக்கும். ஓகே. ஆ.
ஏன்னா அந்த இறைவனால் வரும்போதே ரெட்டையர்களாக தான் வருவாங்க.
ம். சரி.
ரெண்டு ரெண்டு வந்து ஆகணும், ஒத்தையாக வர முடியாது.
ஆ. ஆ.
அது ரெட்டை என்னன்னா மோட்ச ராசியோட சம்மந்தப்படுது.
ஓகே.
மோட்ச ராசியோட சம்மந்தப்பட்டா ரெட்டையர்கள் வருவாங்க.
ம். ம்.
மற்ற மாதிரினா தனியாக தான் ஒருவர் வருவாங்க.
Okay, okay.
இதை மாற்ற முடியாது.
ஓகே. சார், அவருடைய அடுத்த கட்ட 2028 பின்பு ஆன்மீகத்தை நோக்கின தேடல் அவர்கிட்ட அதிகமா இருக்கும்னு புரிஞ்சுக்கலாமா?
ஏதோ அவருடைய தனிப்பட்ட விஷயங்கள் அது, அதை நம்ம இதுக்கு இல்லை.
ஆ.
இப்போ தெய்வம் நமக்கு தருவோம்னா அவர்கிட்ட இருந்து நம்ம என்ன பெற முடியுங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஆ. Okay, okay.
இதில் முக்கியமாக அந்த சமஸ்கிருத மொழியை அவர் எல்லா இடமும் பரப்புனா உலகம் முழுசும் ஞானம் கிடைக்கும்.
ம். ம். ம்.
ஏன்னா இது அந்த ஞானம் எங்கேருந்து உண்டாச்சுன்னா இந்த சங்கப்பலகை தான் ஆரம்பம்.
ம். ம். ம்.
அதை எப்படி அதில் மேலே இருக்கிறவங்க ரொம்ப லகுவானவங்க, யார் மேலேயும் பற்று இல்லாமல் இருக்கிற ஞானத்தை இருக்கிறபடியே சொல்லிடுவாங்க.
ம். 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 ம்.
அப்படி அவர்கள் தப்பாக சொன்னால் அந்த பலகை கவுத்து போட்டு, கவுத்து போட்டால் அவங்க எடுக்க மாட்டாங்க.
ஓ! ம். ம்.
இதே போல தான் திருக்குறளுக்கு தொடர் இலக்கணம் கிடையாது.
ம்.
தொடர் இலக்கணம் கிடையாததுனால அவங்க அதை எடுத்து ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னாங்க.
ம்.
அப்பொழுதுதான் ஔவையார் அவர்கள் அதை என்ன செய்கிறாங்க, அதுக்கு பொருள் வேற பொருள்கோள் போட்டு மாற்றி எடுக்கலாம், பொருளை மாற்றி எடுக்கலாம்.
ம். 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 ம்.
என்ன அப்படின்னா ஒரு நேரடின்னு ஒன்று இருக்குது.
ம்.
நேரடினா 15 எழுத்துக்கள் வேணும்.
ம். ம்.
15க்கு எழுத்துக்கள் இருந்தால் தான் ஒரு பொருள் முழுமை பெறும்.
ம்.
ஆனால் குறளடி 6 எழுத்துக்குள்ளே எழுதி நிற்கணும்.
ம்.
அப்படி எழுதும்போது என்ன செய்யணும்னா அந்த எழுத்துக்களை குறுக்க வேண்டியிருக்கு.
ம்.
வெட்டி குறுக்கி சேராத இடத்துல மாற்றி மாற்றி போட்டு போட்டு போடணும்.
ம். ம்.
போடும்போது தொடர் இலக்கணம் வராது.
ம்.
தொடர் இலக்கணம் வராட்டு இதை அவங்க ஏற்றுக்கிட மாட்டாங்க.
ம். ரைட்டு.
அப்போ அதுக்கு ஒரு பொருள் மாற்று போடுறாங்க.
ம்.
இதுதான் பொருள்கோள்.
ம்.
திருக்குறளுக்குள்ள பொருள்கோளை போட்டு அடிமாறி கீழே இருக்கிறத மேலே போட்டு அலை அலைமறை பாப்புன்னு ஒன்று உண்டு.
ம். ம். ம்.
அதாவது பாம்பு ஒரு எழுத்தை முன்னுக்கு தூக்கி வச்சுட்டு உள்ளே போகும், மொழி மாற்றி இதை இங்கே போட்டு அங்கே போட்டு, அதாவது கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்கன்னு இருக்கும்.
ம். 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 நிற்க அதற்கு ம்.
ஆனால் அப்படி வராது. கற்பவை கசடர கற்றபின் அதற்கு தக அப்படி தான் வரும்.
ஓ! ஓகே. ம்.
இந்த மாதிரி வராது. அப்போ அதை மாற்றி மாற்றி போட்டு எடுக்கணும்.
ம். ம்.
இதை எடுக்கிறது அதாட்டு அவங்க ஓகே பண்ணி அதுக்கு பிறகு தான் பொற்றாமரை குளத்தில் போடுறாங்க.
ம். ம்.
போடும்போது அது எழும்பி வருது.
ம்.
வரும்போது அதை எடுத்து மனிதர்களுடைய திருமறை அது, அதை படித்தா மனிதன் உயர்ந்த நிலைக்கு வருவான்.
ஓகே. ம்.
ஆனால் அதில் அதுக்கு அடுத்த நிலை அவங்ககிட்ட கொடுக்கல.
ஓகே.
நீங்கள் எழுதும் போதே நமக்கு அங்கே தொல்காப்பியத்திலேருந்து அது இருக்கும்.
ம். ம்.
அதில் இருக்கும்போது முப்பால் தான் இங்கே எழுதணும், மோட்சம் குறித்தில் எழுதக்கூடாது.
ம். ஓகே.
மோட்சம் குறித்து எழுதுறதுக்கு அந்த புலவர்கள் தான்.
ம்.
அதை நம்ம ஏற்று தான் ஆகணும்.
ம்.
இதெல்லாம் இறைவனால் நமக்கு தரப்பட்டது.
ம்.
இறைவனால் தரப்பட்டதை நம்ம மறுக்கும் போது நமக்கு தான் தண்டனை வரும், கர்மா வரும்.
ம். ம்.
இந்த கர்மா நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும்.
ம்.
நான் முகதாட்சணத்துக்காக அப்படிலாம் பேசுறதில்ல, இருக்கிறத இருக்கிறபடி சொல்கிறேன்.
ம். சார், நிறைவா ஒரு கேள்வி சார். இப்போ பிரதமர் narendramodi அவர்களுடைய வாழ்க்கை பலனை நீங்க சொல்றப்பயே ஒரு திருமண வாழ்க்கை, குடும்பம் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு குறிப்பிட்டீங்க. நாட்டு மக்களையே ஒரு குடும்பமா பார்க்கக்கூடிய ஒரு மைண்ட் இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டீங்க. மன ரீதியா அவருக்கு அது நிறைவா இருக்குமா? சந்தோஷமா இருக்குமா இந்த ஜாதகதாரருக்கு?
மன ரீதியானா இவருக்கு பிறப்பே அப்படிதான்.
ம். ஓகே.
பிறப்பாலே உடல் அப்படிங்கிற ஒரு இது கிடையாது.
ஆ.
உடல் அப்படிங்கிறதே நாட்டு மக்கள் தான்.
ஓகே.
நாட்டு மக்கள் தான், நாட்டு மக்களுக்காக இருக்கிறது தான், வேற ஒன்றும் கிடையாது.
ம். ஆ.
அதனால இறைவன் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிச்சுட்டு எல்லாருக்கும் விடை பெற்றுட்டு அவர் போவார்.
ஓகே. ம்.
நம்ம அதை ஏற்றுக்கிடணும்.
ஆ.
அதுக்கப்புறம் வருகிற தலைவரை பற்றி நம்ம அடுத்த யோசிக்கலாம்.
ஆமாம் சார். சார், நிறைவா இன்னொரு கேள்வி சார். அண்மையில் அவருடைய தாய் உயிரிழந்திருந்தாங்க. பார்த்தா எல்லாரும் நம்மலாம் நினைப்போம், ஒரு பிரதமரோட அம்மா உயிரிழந்துட்டாங்கன்னா நாடே ஸ்தம்பிச்சு போயிடும், அங்கங்கே கண்ணீர் அஞ்சலி பார்த்தாங்க. நேராக அவர் வந்தார், அவர் பாட்டுக்கு அந்த உடலுக்கு எரியூட்டினார், அடுத்த வேலையை பார்க்க அவர் கிளம்பிட்டாரு. அந்த மாதிரியான அர்ப்பணிப்பெல்லாம் அந்த ஜாதக பலனில் இயல்பாகவே இருக்குமா? அந்த அர்ப்பணிப்பு குணம்.
இவர் அர்ப்பணித்தது போல நாட்டுக்கு யாரும் அர்ப்பணித்திருக்க மாட்டாங்க.
ஆ.
உலகமே இனி ஒரு நாள் அவரை வந்து யோசிக்கும்.
ஓகே.
அந்த அளவுக்கு அவர் செய்து வச்சுட்டு போயிடுவார்.
ஓகே. ரொம்ப நன்றி சார்.
அதனால.
ஜாதக ரீதியாக பிரதமர் narendramodi அவர்களுடைய பலன்கள் பற்றி நிறைய விஷயங்கள் பகிர்ந்தீங்க. சப்ஸ்கிரைபர்களுக்கான நேரம் இது. அடுத்து நிறைய அரசியல் தலைவர்கள் அடுத்தடுத்து வர இருக்காங்க. ராகுல் காந்தி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீமான், இப்படி பல்வேறு நபர்கள் இருக்காங்க. ரொம்ப முக்கியமாக தமிழகத்தில் இன்னைக்கு துணை முதல்வராக இருக்கக்கூடிய uthayanithistalin. இதில் நம்ம நேயர்கள் யார் அதிகமாக விரும்புகிறாங்களோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணட்டும். அதை சார்ந்து நீங்கள் ஜோதிட ஆராய்ச்சியாளர் ராபின் தொடர்ந்து நம்மக்கிட்ட உரையாடுவார். ரொம்ப நன்றி.